பாகிஸ்தானில் ராணுவ புரட்சி, அசீம் முனீருக்கு குவியும் அதிகாரம், தூக்கி எறியப்படும் மக்களாட்சி. பாகிஸ்தானில் சத்தமே இல்லாமல் ஏகப்பட்ட அரசியல் மாற்றங்கள் நடந்து வருகிறது. இதற்கிடையே அங்கு பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீருக்கு கூடுதல் அதிகாரம் குவிய உள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானில் மீண்டும் மக்களாட்சி நீக்கப்பட்டு ராணுவ ஆட்சி அமையும் ஆபத்தான சூழல் உருவாகியிருக்கிறது. பாகிஸ்தானில் ராணுவத்தின் ஆதிக்கம் எப்போதும் அதிகமாகவே இருக்கும். கடந்த காலங்களில் அங்கு பல முறை மக்களாட்சி வீழ்த்தப்பட்டுள்ளது. இதனால் அங்கு ராணுவத்தில் நடக்கும் சிறு விஷயங்களும் பெரும் கவனத்தை பெறும். அங்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் ராணுவ தளபதியாக இருப்பவர் அசீம் முனீர். அவருக்கு சமீபத்தில்தான் ஃபீல்டு மார்ஷலாக பதவி உயர்வு தரப்பட்டது. அந்த ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீருக்கு இப்போது மேலும் கூடுதல் அதிகாரம் வரவிருக்கிறது. இதற்காக ஷெரீப் தலைமையிலான பாகிஸ்தான் அரசு தனது அரசியல் அமைப்பில் திருத்தங்களை செய்ய திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் இராணுவத்திற்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்படலாம் என தெரிகிறது. கடந்த சில நாட்களாகவே இது தொடர்பான தகவல் வெளியாகி வந்தது. இதற்கிடையே அதை பாகிஸ்தான் அரசு இப்போது உறுதி செய்துள்ளது. இருபத்தி ஏழாவது அரசியலமைப்பு திருத்தத்தை விரைவில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். ஆயுத படைகளின் கட்டமைப்பு தொடர்பான மாற்றங்கள் இதில் இருக்கும் என தெரிகிறது. பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான இஷாக் டார் அந்நாட்டின் நாடாளுமன்றத்திலேயே இதனை உறுதி செய்தார். இந்த நடவடிக்கை அசீம் முனீரின் ஆதிக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் என்றே பலரும் நினைக்கிறார்கள். இது பாகிஸ்தானுக்கு சிக்கலையே கொடுக்கும். ஏனென்றால் பாகிஸ்தானில் கடந்த காலங்களில் பல முறை இராணுவ ஆட்சி அமைந்துள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் கவிழ்க்கப்பட்ட இராணுவ தலைமை ஆட்சிக்கு வருவது அங்கு பல முறை நடந்துள்ளது. இரண்டாயிரத்து எட்டுக்கு பிறகு அங்கு தேர்தல் மூலமாகவே அரசுகள் அமைந்தாலும் கூட இன்னுமே இராணுவத்திற்கு அங்கு கணிசமான அளவுக்கு செல்வாக்கு இருக்கவே செய்கிறது. அப்படி இருக்கும்போது இராணுவத்திற்கு கூடுதல் அதிகாரம் என்பது எச்சரிக்கை மணியை அடிப்பதாகவே இருக்கிறது. இந்த சட்ட திருத்தத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் என்பது குறித்த தகவல்களும் இப்போது வெளியாகியுள்ளன. இந்த இருபத்தி ஏழாவது திருத்தத்தின் மூலம் இராணுவ தளபதி மற்றும் ஆயுத படைகளை நிர்வகிக்கும் அரசியல் அமைப்பின் இருநூற்று நாற்பத்தி மூன்றாவது பிரிவில் திருத்தங்கள் செய்யப்படுகிறது. மேலும் அரசியல் அமைப்பு நீதிமன்றங்களை அமைப்பது, தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கும் செயல்முறையை எளிதாக்குவது, நிர்வாக மாஜிஸ்ட்ரேட்டுகளை நியமிப்பது மற்றும் நீதிபதிகளின் இடமாற்றம் போன்ற விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இயற்கை வளங்களை எப்படி பயன்படுத்தலாம் என்பதில் மத்திய அரசுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுக்கிறது. மாகாணங்களின் பங்கை குறைக்கிறது. மேலும் கல்வி மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சகங்களின் கட்டுப்பாட்டை மாகாணங்களிடமிருந்து மத்திய அரசுக்கு மாற்றவும் வழிவகை செய்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இராணுவத்திற்கும் மத்திய அரசுக்கும் அதிகாரத்தை குவிப்பதாக இந்த மாற்றங்கள் இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நடந்த மோதலில் இந்தியாவிடம் பாகிஸ்தான் படுதோல்வி அடைந்து சரணடைந்தது அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் அசீம் முனீருக்கு பதவி உயர்வு தரப்பட்டது. மேலும் அவர் இராணுவத்தை தாண்டி அரசு நடைமுறைகளிலும் தொடர்ச்சியாக தலையிட்டு வருவதாகவே தெரிகிறது. சமீபத்தில் பாகிஸ்தான் பிரதமர் அமெரிக்கா சென்ற போதும் முனீர் உடன் சென்றார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பையும் சந்தித்து ஆலோசனை நடத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.